நாங்கள் யாருடன் கூட்டணி செல்ல வேண்டும் என்பதில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினுக்கு என்ன இவ்வளவு அக்கறை என அதிமுக கேள்வி எழுப்பியுள்ளது. இது தொடர்பாக அதிமுக வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பக்கத்தில் அதிமுக யாருடன் கூட்டணி செல்ல வேண்டும் என என்ன கோரிக்கை வைக்க வேண்டும் என்பதில் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினுக்கு என்ன இவ்வளவு அக்கறை எனவும், ஆடு நனைகிறதே என இந்த ஓநாய் அழுவது ஏன் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளது. முதலில் மாநில உரிமைகளை பற்றி பேச ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கிறதா எனவும் சாடியுள்ளது. இந்தியா கூட்டணியின் முதல் கூட்டத்திற்கு பாட்னா சென்றபோது மாநில உரிமைகள் பற்றி ஏதாவது பேசினாரா? அல்லது இரண்டாவது கூட்டத்திற்காக பெங்களூரு சென்றாரே, அப்போது தமிழ்நாட்டின் காவிரி நதிநீர் உரிமை குறித்து பேசிவிட்டு வந்தாரா? தென் தமிழ்நாடே வெள்ளத்தில் தத்தளித்த போது தனக்கு வாக்களித்த மக்களை காக்க வக்கில்லாமல் இந்தியாவை காக்கப் போகிறேன் என்று டெல்லியில் நடைபெற்ற இந்தியா கூட்டணியின் கூட்டத்திற்கு சென்றாரே, அப்போதாவது தமிழ்நாட்டின் மாநில உரிமைகள் பற்றி ஏதாவது பேசினாரா என பல கேள்விகளை அடுக்கியுள்ளது. காவிரியில் தமிழ்நாட்டின் உரிமைகளை வழங்கினால் மட்டும்தான் காங்கிரசுடன் கூட்டணி என வெளிப்படையாக அறிவிக்க திமுக தயாரா எனவும் சவால் விடுத்துள்ளது. நீட் தேர்வை நாட்டிற்கே அறிமுகப்படுத்திவிட்டு அதை உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடியது எந்த கூட்டணி? அந்த கூட்டணியில்தானே இன்று வரை திமுக அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிறது. இதைவிட ஸ்டாலினும் திமுகவும் தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு செய்யக்கூடிய மாபெரும் துரோகம் என்று ஏதாவது உள்ளதா என கேள்வி எழுப்பியுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பற்றியோ அதிமுக பற்றியோ பேச மு.க.ஸ்டாலினுக்கு என்ன அருகதை உள்ளது என சாடியுள்ளது. ரகசியம் இருக்கிறது என்று பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்துவிட்டு இப்போது என்ன செய்வது என்று தெரியாதவர் அரங்கேற்றிய இந்த ஊட்டி நாடகத்தை மக்கள் யாரும் நம்பப் போவது இல்லை என குறிப்பிட்டுள்ளது.